Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு High protein dosa recipe தான் பார்க்க போகிறோம். ரைஸே இல்லாமல் ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக ஒரு தோசை ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு திணை சேர்த்துப்போம். திணை வந்து எவ்வளோ அளவுக்கு சேர்க்குறோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டி தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு வரகு, ஒரு கப்பு ராகி, ஒரு கப்பு பச்சை பயிறு. இப்போ நம்ம வரகு, திணை, பச்சைப்பயிறு, ராகி சேர்த்துருக்கோம். ஃபோர் is to ஒன்று தான். ஸோ ஒரு கப்பு நம்ம கருப்பு உளுந்தாக சேர்த்துப்போம். இவங்கள நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது ஒரு பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை கப்பு வெள்ளை மூக்கடலையை நான் ஊற வச்சுருக்கேன் தனியாக. இதையும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம் தோசைக்கு. So very high protein dosa. குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த தோசை வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போது நல்லா எல்லாமே ஊறிடுச்சு. ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட நான் ஊற வச்சுருந்தேன் பயிறு, ராகி எல்லாமே. இல்லை நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வைக்கலாம். ஒரு எட்டு டு ஒம்பது மணி நேரம் இருக்கும் நான் ஊற வச்சது. இப்போது மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை இதில் சேர்த்துட்டு நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மாவு கிரைண்டரில் அரைக்கல, மிக்சியில் தான் அரைச்சிக்கிறேன். ஸோ பாதி பாதியாக சேர்த்து ஃபஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா மாவும் நான் அரைச்சி எடுத்தாச்சு. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம மாவை நல்லா கரைச்சி மூடி வச்சிடலாம். நீங்கள் ஓவர் நைட்டும் வைக்கலாம், இல்லை ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் தோசை வாத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு மணி நேரம் கழித்து தான் தோசை வாத்துக்கிறேன். அதுவே நல்லா உங்களுக்கு புளிச்சிரும். நம்ம பச்சை பயிறு எல்லாம் சேர்த்ததுனால நீங்கள் ரொம்ப புளிக்க வச்சிங்கன்னா மாவு சீக்கிரமாக புளிச்சிரும் நமக்கு. அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கரெக்டாக தோசை ஊற்ற முடியாது. அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் இருந்தாலே போதும், மாவு நல்லா உங்களுக்கு புளிச்சிரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு புளிச்சிருக்கு. மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இட்லி வேணும்னா கூட நீங்கள் இதில் வாத்துக்கோங்க. பட் நான் தோசை பதம் அரைச்சிருக்கேன். மாவை நல்லா கொஞ்சம் எடுத்து தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை வாத்துக்கலாம். தோசை வாத்துறதுக்கு முன்னாடி நான் ஒன்றொரு தடவையும் சொல்லிடுறேன், மாவு வந்து புளிக்கவே வைக்காமல் கூட நீங்கள் தோசை வாற்றலாம். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் அழகாக தோசை வாத்துக்கலாம். கரெக்டாக எனக்கு புளிக்கல அதனால் தோசை வரல அப்படிலாம் இருக்கவே இருக்காது. இந்த மாவுக்கு அழகாக உங்களுக்கு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி சூப்பராக வரும். உங்களுக்கு நான் தோசை ஊற்றியும் காட்டுறேன். மார்னிங் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இது மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இப்படி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் ப்ரோட்டீன் நல்லா ஹை ப்ரோட்டீனாக போய் சேரும். நமக்கும் டயட்டோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்லாம். என்னோடய யூடியூப் சேனலில் நான் ஆல்ரெடி நிறைய இந்த மாதிரி High protein dosa recipe போட்டிருக்கேன். பட் இந்த டைம் நான் வந்து மூக்கடலை, உங்களுக்கு பச்சை பயிறு எல்லாம் சேர்த்து ராகி திணை எல்லாம் சேர்த்து போடுறதுனால நான் இதையும் இந்த வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது தோசை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. வீட்டில் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அதனால் இந்த ரெசிபி கண்டிப்பாக என்னோடய சேனலில் போடணும்னு நினச்சேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக வரும். அண்ட் இந்த தோசை பார்த்திங்கன்னா தடியாக வாற்றணுன்னே கிடையாது, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி ரொம்ப நல்லா அழகாக உங்களுக்கு சென்னமாக இருந்தது. தோசைக்கு பதம் மட்டும் நம்ம கரெக்டாக போட்டோம்னா எல்லாமே சூப்பராக வரும். ஸோ நான் சொன்ன பதமே நீங்கள் கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த தோசை சூப்பராக வரும். இதுக்கு சட்னி பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி இல்லை வெங்காய சட்னி, இந்த ரெண்டு சட்னியுமே வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த தோசை ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். இல்லை நீங்கள் எப்போவுமே ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 thanks.